அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது. தியானமில்லாவிடில் ஞானம் குறைகிறது. ஆக்கமும் கேடும் வரக்கூடிய இந்த இரு வழிகளையும் அறிந்து அறிவு பெருகும் வழியை மனிதன் மேற்கொள்வானாக. இது முதற் பாடம். ஓ புக்கிகளே, ஒரு மரத்தை மட்டும் வெட்டினால் போதாது, ஆசை காட்டையே அரிந்து தள்ளுங்கள். ஆசை காட்டிலிருந்தே அபாயம் வருகிறது. காட்டையும் புதர்களையும் வெட்டி வீழ்த்திய பிறகு நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். இதுவே இன்றைய தம்மபத பாடங்கள். இந்த இரண்டு பாடங்களை மாத்திரமே வாழ்நாள் முழுவதும் நினைவிலே வைத்து கொண்டிருந்து அதை கடைப்பிடித்தாலே கூட போதும். ஏனென்றால் ஒட்டுமொத்த சாரமும் இதிலே அவர் தந்து விடுகிறார். ஆசை காடு என்று சொல்கிறார். ஆசை என்பது காட்டை போல நம்மிடம் மண்டி கிடக்கிறது. அதில் ஒரே ஒரு ஆசையை மட்டும் துறந்துட்டு நான் ஆசையை ஜெயிச்சிட்டேன் என்று சொல்ல முடியாது. ஒரு மரத்தை வெட்டினால் மட்டும் போதாது, அந்த ஆசை காட்டையே அரிந்து தள்ள வேண்டும். அந்த காட்டையும் புதர்களையும் வெட்டி வீழ்த்திய பிறகு நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். அப்படி என்றால் அவ்வளவு வேலை இருக்கிறது. ஏனென்றால் புத்தருடைய மார்க்கம் விடுதலையை நோக்கிய மார்க்கம். அவர் மீதி விஷயங்கள் எல்லாம் சொல்வதில்லை. நீ இந்த ஸ்லோகம் சொன்னால் உனக்கு பணம் கொட்டும், நீ அந்த ஸ்லோகம் சொன்னால் நீ அதிலே ஜெயித்து விடலாம், இதிலே இந்த மாதிரி எல்லாம் அவர் சொல்லித் தருவதில்லை. இவைகளெல்லாம் தலையுள்ள வாழ்க்கைகள். தலை என்றால் சிறைப்பட்ட வாழ்க்கைகள். அந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுவது ஒன்றுதான் முதல் லட்சியமாக இருக்க வேண்டும். ஏனால் அது ஒன்றுதான் துன்பமற்ற நிலை. அல்ல மீண்டும் ஒரு துன்பத்திலிருந்து வேறு துன்பத்திற்கு பயணப்படுவதை போன்றது பிற வழிகளை சொல்லித்தந்தால். அதனால் அவர் பிக்குகளே, ஆசை காட்டையே அரிந்து தள்ளுங்கள், ஒரு மரத்தை மட்டும் வெட்டினால் போதாது என்று சொல்கிறார். ஒரே ஒரு ஆசையை துறந்து நான் ஆசையை துறந்துட்டேன் அப்படிலாம் சொல்லவே முடியாது. பாண்ண புதரை போல் மண்டி கிடக்கிறது, காட்டை போல மண்டி கிடக்கிறது, அவ்வளோ வேலை இருக்கிறது. எல்லாவற்றையும் நீங்கள் ஒழித்தால் ஒழிய உங்களுக்கு விடுதலை கிடையாது என்பதுதான் அதனுடைய பொருள். எல்லாவற்றையும் வெட்டி வீழ்த்திய பிறகு நீங்கள் விடுதலை பெறுவீர்கள் என்று அதை பாசிட்டிவாக சொல்லுகிறது.
அதை நேர்மறை பொருளாக சொல்லுகிறது. அதனுடைய எதிர்மறை பொருள் என்ன? இவ்வளவு ஆசை காட்டையே நீ வெட்டி வீழ்த்தாமல் போனால் உனக்கு விடுதலை இல்லை என்பதுதான் அதனுடைய எதிர்மறை பொருள். அதான் உண்மை. ஏன்னா அந்த ஆசை என்பது அலைக்கழிக்கும். அப்போ அந்த அலைக்கழிக்குன்னா யாரை அலைக்கழிக்கும்? அது யாரிடம் யார் ஆசைகளை வைத்து கொண்டிருக்கானோ அவனை அலைக்கழித்து கொண்டே இருக்கும். அப்போ நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம் என்ற உண்மை கூட அவனுக்கு தெரியாது. எதனால் அலைக்கழிக்கப்படுகிறோம் என்ற உண்மையும் தெரியாது. அந்த ஆசை அலைக்கழித்து கொண்டே இருந்தவுடன் அது அலைக்கழிக்கிறபடி இவனும் அலைந்து திரிந்து மாண்டு விடுகிறான். அது அதனால் அவர் அதை சொல்லுகிறார். ஓ பிக்குகளே, ஒரு மரத்தை மட்டும் வெட்டினால் போதாது, ஆசை காட்டையே அறிந்து தள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதனால் நீ வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய பாடம் இது. உண்மையிலேயே நீங்கள் விடுதலையை நாடுவீர்களே ஆனால் அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். மீதி விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம். சமயம், ஜாதி, மதம், அவன் அவன் அந்த மதத்துக்காரன் நம்ம கடவுளை சொல்கிறதில்ல, நம்மக்கிட்ட வரவனுக்கு மட்டும் அவன்கிட்ட சொல்கிறது என்பது இந்த சின்ன பசங்க கோலி விளையாடுற மாதிரி இருக்கிறானுங்க இவனுங்க. நம்ம என்ன என்னதான் சொல்ல முடியும்? அவனுக்கு புரிய வைக்கவும் முடியாது, அவனுக்கு பின்னால் சுற்றுற ஒரு கூட்டத்துக்கும் புரிய வைக்க முடியாது. கல்லாதாரே நல்லோ என்பதைப் போல் பாமர மக்களிடம் எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தால் அதிலே யாராவது ஒரு இருவர் புண்ணியம் உள்ளவர்கள் புரிந்து கொண்டு கடை தேறுவார்கள். அப்படி அவ்வளோதான் செய்யவே முடியும். பணி என்பதும் பிரச்சாரம் என்பதும் அப்படி தான் செய்யவே முடியும். குருநாத பிரம்மேந்திரர் அவ்வளோ பெரிய பிரம்மஞானி. ஆனால் அவர் எனது பிரச்சாரத்தில் இரண்டே இரண்டு மனிதர்கள் தேறினால் நான் எனது பிரச்சாரம் மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னார். பிறகு ஒரே ஒரு மனிதன் தேறினால் கூட போதும், அவ்வளோதான் முடியும். ஏன்னா பிரச்சாரம் செய்யலாம், நிறைய மக்கள் கூடலாம், உடனே கோஷம் போடலாம், உடனே அதை கட்டலாம் இதை கட்டலாம், என்ன ஒன்றா செய்யலாம். ஆனால் தேறணுமே, அதை உள்வாங்கி பாடத்தை அதை செயல்படுத்தி நான் பக்குவப்பட்டு இவர்கள் என்ன சொல்ல வருகிறார், புத்த பகவான் எந்த எதை விடுதலை என்று சொல்லுகிறார், அந்த விடுதலையை அடைந்தால் மாத்திரமே அதை புத்த சமயத்தை புத்த பகவானை பின்பற்றியதற்கான வெற்றி. அதுக்கு கீழான விஷயங்கள் எதுவுமே இரண்டாம் பட்சம்தான். நான் அது அவ்வளோ புஸ்தகத்தை எழுதிட்டேன், இந்த ஒரு ஒரு தம்மபதம் ஒரு ஒரு இதுவும் இவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மிகப்பெரிய மடங்கள், நிறைய ஞானியர்கள் அதில் வந்திருக்கிறார்கள். அப்போது அந்த மடங்கள் இவங்களெல்லாம் சும்மாவாக இருப்பாங்க? அவ்வளோ விலகம் எழுதி தள்ளி இருப்பாங்க, அவ்வளோ விலகம் கொடுத்துருப்பாங்க.
நான் சும்மா இங்கே நாலே பேர் வச்சுக்கின்னு அப்படி ஒரு எளிதாக பேசிட்டு போயினே இருக்கிறேன். அதனால் அவ்வளவு இலக்கம் இருந்தாலும், அவ்வளவு புத்தகங்கள் இருந்தாலும், யார் அதில் உண்மையிலேயே விடுதலை உண்மையிலேயே விடுதலை பெறுகிறவர்களும் ஒரு ஒரு இருவர் எந்த காலத்திலுமே இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலேயே விடுதலை பெறுகிறவர்கள். யூடியூப்லோட புத்தா பாயின்னு போட்டுருக்கோம். ரொம்ப தவத்தில் ஆழ்ந்து எல்லாம் பண்ணி இப்போ ஏதோ பிரச்சாரம்லாம் பண்ணுறார் பொழுது அவர் நல்ல அனுபவம்லாம் இருக்கிறது, எல்லாம் கேட்கிறதுக்கு நன்றாக இருக்கிற மாதிரி அனுபவத்தோடு கூடிய அந்த விடுதலை, அந்த அது அது வேண்டுமென்றால் அது அது புத்தரை பின்பற்றுவது என்றால் விடுதலை ஒன்று தான் இலக்கு, அவ்வளோதான். அந்த இலக்கை யார் எட்டி பிடித்தானோ அவன் தான் வெற்றி பெறும். இலக்கை எட்டி பிடிக்காமலேயே வெற்றி களியாட்டங்கள் அது சமய சமயத்தில் இருக்கிறவர் செய்கிறார்கள். அதில் ஏதோ ஒரு சின்ன நன்மை என்னென்னா, அவங்க உடனே இந்த தம்மபதம் ப அழியாமல் பார்த்துக்கிறாங்க. ஒரு அடுத்த காலத்தை அடுத்த காலம் வரும்போது புஸ்தகமாக ஓலைச்சுவடி இருந்ததை புஸ்தகமாக எழுதி அதை எல்லாருக்கும் பரப்பி, இப்போ வெப்சைட்டில் வந்து இணையதளத்தில் அவைகளெல்லாம் பரப்பி அந்த வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அவைலபிலிட்டி அது வந்து கையில் கிடைக்கும்படியாக எந்த சமயத்தை செய்தவர்களும் சார்ந்தவர்களும் அதெல்லாம் கிடைக்கும்படியாக அதை செய்து, அது ஒரு சின்ன நன்மை தான் இருக்கிறதே தவிர அதை பின்பற்றி விடுதலையை எட்டி பிடித்தவர்கள் யார்? அவர்கள்தான் உண்மையிலேயே புத்தரை பின்பற்றி வெற்றி பெற்றவர்கள் என்று பொருள். அதனால தான் நான் அவர்களுக்கு தான் இதை சொல்லுகிறேன். மற்றபடி இவங்ககிட்ட சண்டை போட்டுக்கின்னு நை நைன் அவனுக்கு வந்து கிராஸ் பண்ணி அதை கெடுத்து விட்டுறானு. அந்த என்ன சப்ஜெக்ட் வர சொல்ல வரோமோ அதை சொல்ல அது அதை விட வேறு சப்ஜெக்டை பேசி திசை திருப்பினரே அவன் வேணுட்டே செய்கிறானே இல்லையா, அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் அவ்வளோதான். அந்த உன்னிப்பாக இருந்த அந்த கோர் ட்ரூத் என்ன என்ன சொல்ல வராங்கன்றதெல்லாம் அவனால் கேட்ச் பண்ணவே முடியாது. ஏன்னா அவன் இதே தான் இருக்கிறான், ஆசை காட்டிலே அலைகின்ற மனதோடு இருக்கிறான். அதில் இருக்கிற ஒரு ஆசைக்காடு இன்னொரு ஆசைக்காடை பார்த்து அதுங்கெல்லாம் கும்ப கூடி இன்னொரு ஆசைக்காடை இப்படியே போயினே இருக்கிறது. அதனால் அதில் எந்த எனக்கு அந்த அளவுக்குலாம் அதிகமாக ஆர்வம்லாம் இல்லை. நீங்கள் விடுதலை பெற வேண்டுமா? உண்மையிலே புத்தர் என்ன விடுதலை என்று சொல்லுகிறாரோ அந்த விடுதலை நிலையை எட்டி பிடித்தால் மாத்திரம்தான் துக்கத்திலிருந்து முழுவதும் விடுபட முடியும், வேறு வழியே இல்லை. அதை எட்டி பிடிக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எடுத்த உடனேயே சமய பிரச்சாரமோ வேறு விஷயங்களிலோ இறங்கவே முடியாது. ஏனென்றால் முதலில் தன்னை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் இவைகளில் தேர வேண்டும் என்பதுதான் முதன்மையாக வைக்கப்படும் எல்லா இடத்திலும். அதனால் அதில் தேறுவதற்கே மாமாங்கம் ஆகும். அதில் தேறுவதற்கே முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கூட ஆகும். அதற்கு பிறகு தான் பிரச்சாரம் என்பதெல்லாம் இரண்டாவதாக வரும். அதனால் அந்த மாதிரி ஒரு உயர்ந்த இலட்சியத்தை கை கொண்டு அதை நாம் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கு நான் சொல்கிற பாடங்கள் பிடிக்கும். மற்றபடி சமயவாதிகளுக்கு அவங்க எந்த சமயவாதிகளாக இருந்தாலும் சரி, எதோ புத்த சமயத்தில் இருந்தவங்க அவங்களால மட்டும் என்னை ஏற்றுக்க முடியும்ல சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சமயவாதியும் தன்னுடைய சமயத்தை மட்டும்தான் இவர் பேசணும்னு எதிர்பார்ப்பான், அவ்வளோதான். தன்னுடைய சமயத்தை மட்டும் பேசுகிற மட்டும்தான் அவனுக்கு பிடிக்கும். பிற சமய உண்மைகளையும் எல்லாத்தையும் பேசும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூரமே தான் இருப்பான். சரி பரவாயில்ல, இவர் இந்துவாக இருந்து கூட பௌத்த சமய உண்மைகளை பேசுகிறார், கிறிஸ்துவ சமய உண்மைகளை பேசுகிறாருன்னு ஒரு ஆறுதலுக்காக தூரம் இருப்பான், அவ்வளோதான். அதனால் அதுக்கிட்டெல்லாம் போகவில்லை. இந்த விடுதலை பெற வேண்டும் என்றால் ஆசை தான் துன்பத்திற்கு காரணம் தெளிவாக சொல்கிறார். ஆசை காட்டிலிருந்து தான் அபாயமே வருகிறது. ஏன்னா அந்த ஆசையினால் இயக்கப்பட்டு அவன் செயல்படுகிறான். செயல்படும்போது ஆசையினால் இயக்கப்பட்டு செயல்படும் போது அவன் திரும்ப உலகியல் இன்பங்களை, புலன் இன்பங்களை பெருக்கிக் கொள்வதிலே தான் இருக்கும் அவனுடைய செயல்பாடுகள். அப்படி இருக்கும்பொழுது அதை எப்படி அவன் கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லார்க்கு கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கேனார் திரும்புலார். அப்படி எப்படி கட்டழிக்க முடியும்? அது சாத்தியமே இல்லை. அதனால தான் அவர் ஆசைக்காடு தான், அதுதான் ஆசை காடாக இருக்கிறது, அதிலிருந்து தான் அபாயமே வருகிறது. அதனால் அந்த காட்டையும் புதர்களையும் வெட்டி வீழ்த்திய பிறகு நீங்கள் விடுதலை பெறுவீர்கள்னு சொல்கிறார். இது இது ஒரு பாடம். என்னுடைய முதல் பாடம் என்ன சொல்கிறது? சரி, எப்படி அதை வெட்டி வீழ்த்துவது? அந்த புதர்களையும் மரங்களையும் வெட்டி வீழ்த்து சொல்லிட்டீங்க. உடனே கண்ணை மூடி உட்காந்து என்ன என்னோடய ஆசை காட்டெல்லாம் புதர்களெல்லாம் நான் பார்த்தோ வெட்டி வீழ்த்துறோம் பார்த்தோ வெட்டி வீழ்த்துறோம் பாரு, ஒரு பாவனை பண்ணின்னு வந்தால் போதுமா இல்லையா? அதற்கு தான் அதை சொல்லுகிறார். தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது. இதன் இதனுடைய தொடர்ச்சி தான் முந்தைய பாடமே. தியானத்திலிருந்து தான் ஞானம் உதயமாகிறது. அதனால் ஆசை காட்டிய ஆசை காட்டை நீ வெட்டி வீழ்த்தணும், ஆசை புதர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தினால்தான் விடுதலை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் அந்த காட்டையும் புதர்களையும் எப்படி அழிப்பது என்றால் தியானம் செய்ய வேண்டும். தியானம் என்றால் தியானத்திலிருந்து தான் ஞானம் உதயமாகிறது. தியானம் இல்லாவிடில் ஞானம் குறைகிறது. இப்போ பொதுவாக இந்த ஞானம் என்ற வார்த்தை அறிவு என்ற பொருளிலும் கூட உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் அறிவு என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லை உடையது. ஞானம் என்பது அந்த அறிவு முழுமை பெற்றால் அதுதான் ஞானம். முழுமையான அறிவு ஞானம். அந்த அதைத்தான் இவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஞானம் உதயமாகிறதுன்னு சொல்கிறார். அப்போ அது ஒரு உருவகமாக ஓ அறிவு தோன்றுகிறது. தியானம் பண்ணி அந்த உடனே உடனே நமக்கே ஒரு அறிவு, நம்மிடம் இந்த ஆசை இருக்கிறது, இது இல்லாமல் கூட நாம் வாழலாம். ஒரு கந்தை கட்டி கொண்டு வாழ்ந்தார் புத்தர், நம்மளால் ஒரு சாதாரண துணியை அணிந்து வாழ முடியாதா? ஆ, ஞானம் வந்துடுச்சு. அப்படி இல்லை, அது அறிவு தான் வந்தது. நல்ல அறிவு வந்திருக்கிறது என்ற பொருளே தவிர அதுவே ஞானம் வந்ததாக கிடையாது. ஞானம் வராத வேறு கூட்டம் ஆஹாஹா ஒரு பெரிய ஞானின்னு, அவ்வளோதான்.
ஞானம் என்பதே தனியாக ஒரு அனுபவம் இருக்கிறது. எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிருஷ்ணர்ல இருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. யாரும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஞானத்தை தேடி அடைவாயாகன்னு சொல்கிறார். அதே போல பாரு, அற்புதமாக சொல்கிறார் பாரு, தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது, தியானம் இல்லாவிலே ஞானம் குறைகிறது. ஞானம் என்பது உதயமும் ஆகும், அது குறையவும் குறையும். ஏன்னா அந்த அனுபவம், அது பசி ஒரு அனுபவம், பசியும் வரும். சாப்பிட்டோம்னா பசி குறையவும் குறையும், முழுக்க சாப்பிட்டா பசி இல்லாமலும் போய்விடும். இதே போல தான் ஞானம் என்பது கூட ஒரு பிரத்யேகமான ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த ஒரு வேறு அனுபவம், அவ்வளவுதான். அது வந்தல் குறைவாக இருப்பதனால் அது சொன்ன உடனே மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவன் விளக்கம் எழுதும்போது, ஞானம் வராதவனே விளக்கம் எழுதும்போது அப்படி எழுதுருவான். நானும் bagavath geethai பாடலாம் பல முறை சொல்லியிருக்கிறேன், பல bagavath geethai பாடலாம் எடுத்துருக்கிறேன். இப்போ ஞானம்ன்றதுக்கு எனக்கு வந்து ஞானம்னு ஒன்று தனியாக இருக்கிறது, அது நாம் தேடி அடையணும் அப்படிலாம் எனக்கு தோணவே இல்லை. குருநாதர் பிரம்மேந்திரன் போனது தான் சொன்னார், உனக்கே நான் ஞானம் வரல, அதுக்குள்ளே எங்கள் bagavath geethai பாடம் எடுக்கிறேன், முதல்ல நிறுத்து, முதல்ல பயிற்சி செய்ய, சாதகம் செய்ய, ஆத்ம சாதகம் செய்ய, நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அப்படி கொண்டு வந்தார். அதற்கு பிறகுதான் அந்த ஞானம் என்பது தனியாக இருக்கிறது. ஞானத்தை காட்டிலும் தூய்மை தருவது வேறு எதுவும் இல்லை என்கிறார் கிருஷ்ணர். இதுதான் இவரும் சொல்கிறார், தியானத்திலிருந்து ஞானம் உதயம். அந்த ஞானம் எப்படி உதயமாகிறது என்றால் தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது. தியானத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்து செல்ல செல்ல ஞானம் என்பது உதயமாகும் புதிய அனுபவம். எல்லா ஞானியர் ரமணராக இருந்தால் அந்த ரமணரா அவர் சொல்கிறதும் அதே தான் சொல்கிறார். நான் யார் என்பதை விசாரணைத்து கொண்டே வந்தால் உள்ளத்திலே ஒரு புதிய பூரண ஞானம் ஒன்று உதயமாகும் என்று அவரும் சொல்கிறார். அப்போது எல்லாருமே அதான் சொல்வார்கள், தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது, தியானம் இல்லாவிடில் ஞானம் குறைகிறது. அது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தியானம் இல்லாமல் அதுக்கப்புறம் அதை பார்க்கணும், ஆசிரமத்தை பார்க்கணும், அப்புறம் மினிஸ்டர் வராரு, எம்பி வராரு, எம்எல்ஏ வராரு, அவங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி வரவேற்பு கொடுக்கணும், அப்போ தான் ஆசிரமம் நடத்த முடியும். கொச்ச கொச்ச கொச்சன்னு ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். தியானம் இல்லாவிடில் ஞானம் குறைகிறது. ஆக்கமும் கேடும் வரக்கூடிய இந்த இரு வழிகளையும் அறிந்து அறிவு பெருகும் வழியை மனிதன் மேற்கொள்வானாக முஷ்டர் புத்த பகவான். ஆக்கமும் கேடும் வரக்கூடிய இந்த இரு வழிகள். எப்படி ஆக்கம் வருகிறது? தியானத்தினால் ஞானம் உதயமாகிறது, அதான் ஆக்கம் வருகிற வழி. தியானம் இல்லாவிடில் ஞானம் குறைகிறது, இதுதான் கேடு வருகின்ற வழி. ஞான குறைவினால்தான் கேடு வருகிறது. ஏனென்றால் கிருஷ்ணர் சொல்வதை போல ஞானத்தை காட்டிலும் தூய்மை தருவது வேறு எதுவும் இல்லை. அந்த ஞானம் வந்த பிறகு அதுதான் ஆத்ம சுத்தியை தருகிறது. அந்த சுத்தி வந்து குறையும் பொழுது தானாகவே கேடு வருகிறது.
அதைத்தான் அவர் சொல்கிறார். ஆக்கமும் கேடும் வரக்கூடிய இந்த இரு வழிகளையும் அறிந்து அறிவு பெருகும் வழியை மனிதன் மேற்கொள்வானாக. இது இரண்டையும் அறிந்து இதிலே ஞானம்னு சொல்கிறார், அறிவுன்னு சொல்லுகிறார். அதனால் அந்த உணர்ந்தவர்கள் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் அவர்களுக்கு தெரியும். அறிவு என்பதும் ஞானம் என்பதையும் ஒன்றல்ல. அதே வார்த்தையில் அவரை ஞானம் அப்படின்னா அவனுக்கு சங்கீத ஞானமே இல்லை அப்படின்னு ஒன்று, ஓஹோ அது சங்கீத அறிவை தான் அவங்க சங்கீத ஞானம்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அதே போல் மெய்ஞானம் என்கிறது ஒரு பிரத்யேக அனுபவம் என்பது அதை அறியாதவர்கள் அதை அப்படி தான் எடுத்து என்ன செய்யுது, அவங்களுக்கு அந்த புண்ணியம் இல்லை. அது எனக்கு பிரம்மேந்திர அது இந்த பிறவியில் அதை தொட்டு காட்டினார். அவங்களுக்கு இல்லாத தொட்டு அவங்க ஓஹோ இதுவே தான் ஞானம், பஞ்சபூதத்தால் ஆனது உடம்பு, அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தில் மாளுகின்ற பஞ்சபூத பாவிகள், ஆன்மா அழியாதது எங்கு நிறைந்திருக்கிறது எல்லாம் சொல்ல நானும் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்புறம் அங்கே ஒரு மூலையில் மட்டும் ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. இதை எந் ஏதோ ஒரு மனிதன் சொல்கிறதை தான் நம்ம சொல்கிறோம், அந்த மனிதனுக்கு எப்படி இப்படி தெரிஞ்சிருக்கும் ஆன்மா அழியாமல் இருக்கிறது, இதெல்லாம் அழி இதெல்லாம் அழிந்து விடுகின்றது என்பதை நம்மளால் யூகிக்க முடிகிறது. ஏன்னா கண் எதிர்க்கே பார்க்கிறோம். ஆனால் ஆன்மா அழியாததுன்ற ஒன்றை நாம் ஏறோ வேறு யாரோ சொன்னதை எடுத்து தானே நம்ம பேசுகிறோம். அவனுக்கு தெரிந்ததை போல ஏன் நமக்கு தெரியவில்லை? முதன் முதலாக ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல ஆன்மா அழியாமல் இருக்கிறதுன்னு, அது ஏன் நமக்கு தெரியல? அந்த மாதிரியான கேள்விகள் உள்ளே இருந்ததுனால தான் பிரம்மேந்திரிடம் சென்றவுடன் அதை தட்டி எழுப்பி அவருடனே அந்த பயிற்சி கொடுத்து அதெல்லாம் உணர்த்தி காட்டினார். ஒரு மிகப்பெரிய ஒரு மகானை நாம் இழந்து விட்டோம். அவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருப்பது என்பதே பெரிய விஷயம். அவங்க சும்மா ஒன்றுமே செய்ய வேணாம், அவங்க சும்மா உலகத்தில் வாழ்ந்துன்னு இருந்தாலே போதும், அதுவே அவ்வளோ பெரிய நன்மையை விளைவிக்கும். ஆனால் துரதிருஷ்டம், அவரை பிராமண ஜாதியில் பிறந்து தொட்டு பிராமணர்களை அவரால் தூர விலக்கி வைக்க முடியல. எல்லா பிராமண மகானுக்கும் இருக்கிற சாஃப்ட் கார்னர் பிராமின் கேஸ்ட் மேலே அவருக்கு இருந்து விட்டு இருக்கிறது. அதனால் பெரிய அளவிலே பிரகாசிக்க வேண்டி பிரகாசித்திருக்க வேண்டியவர், உலகம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு ஞானி, ஒரு சிறிய அளவில் ஒரு சின்ன குழந்தையை போல் இட்லி சாப்பிடு, தோசை சாப்பிடு, அதெல்லாம் உங்களுக்கு காப்பி கொடுக்க மாட்டேன், நாங்கள் சொல்கிறத கேட்டால் நீ இட்டு போக மாட்டோம். இந்த சின்ன பசங்க மாதிரியே விளையாடியே அவருடைய வாழ்க்கையை அந்த ஆக்கிட்டாங்க. அதை போட்டோம், நம்ம என்ன செய்ய முடியும்? தியானத்திலிருந்து ஞானம் உண்டாகிறது. அதனால் அந்த ஆக்கம் கேடும் வரக்கூடிய இந்த இரு வழிகளையும் அறிந்து அறிவு பெருகும் வழியை மனிதன் மேற்கொள்வானாக. அறிவு வேற பெருக வேண்டும். அறிவு பெருகலைன்னா இதை போல தான் அந்த பிராமணன் அடிக்கிற கமெண்ட் எல்லாம் பா நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கெல்லாம் காட்டுறேன், அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதில் அதில் அதுக்கு தான் அந்த சட்டம் ஏற்று நான் வந்து நினச்சிருந்தேன். சேவ் பண்ணும்போதே எனக்கு தெரியுது, இதெல்லாம் கம்ப்யூட்டர் சேவ் பண்ணும்போதே அவனுக்கு எதாவது ஒரு இது பண்ணி அந்த கம்ப்யூட்டரில் இருக்கிறத அழிப்பானுங்கன்னா அதே மாதிரி சட்டம் போட்டுக்க நான் கம்ப்யூட்டரில் இருக்கிறத அழிக்கலாம், கவர்மெண்ட் சைட்லேருந்து செஞ்சால் என்ன ஒன்றா செய்யலாம் அப்படின்ற மாதிரி சட்ட ரீதியாகவே கெடுதி பண்ண முடியும் அவங்களால. அதை தான் அவங்க செய்கிறாங்க. அது ஏதோ போட்டோம். அதில் அதில் ஒரு பெரிய வேடிக்கை, ஒரு காமெடி என்னென்னா, பிராமணனை பார்த்து உனக்கு பொறாமன்னு என்கிட்ட சொல்கிறான் வருது. அது இருக்குல்லே, அதை பார்த்தா சிரிச்சு அவங்களுக்கு அந்த மாதிரி நினப்பு இருக்குது. அவனுங்க வந்து ஒஸ்தின்னு நினச்சிக்கிறானுங்க. அவனுங்க ஒரு ஒரு விதமான சைக்கோபேத், அவங்க ஒரு விதமான மனோவியாதிக்காரனுங்க பிராமணனுங்க. அவங்கள பார்த்து பொறாமப்படுறதுக்கு என்கிட்ட என்னன்னே தெரியல. அவனுக்கு பொறாமப்படுறதுனா என்ன, யார் யாரை பார்த்து பொறாமப்படுவாங்க, எந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் இருக்காது, எதுவுமே இல்லை. அப்படியே சும்மா இந்த ரோட்டில் சின்ன பசங்க சொல்றதில்ல, நீ தான் முட்டாள், அல்ல நீ தான் முட்டாள், அந்த மாதிரி தான் இருக்கிறானு. பெரிய பெரிய ஆன்மீக பிரச்சாரம் செய்கிறேன்றானுங்க, புஸ்தகம் எழுதுறேன்றானுங்க, அப்படியாகும் இப்படியாகும், ஒன்றுமே கிடையாது, ஒரு பக்கமே கிடையாது. அதை நினச்சி எனக்கு இன்னைக்கு சாயந்தரம் கூட சிரிச்சிருந்தாலும் என்ன இவனுக்கு அவங்கள பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு என்ன இருக்குது அவனுக்கிட்ட, என்ன என்ன இல்லை நம்மக்கிட்ட இல்லையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க அவங்க பெருமையாக நினைக்கிறத அதையே தான் ஞான ஞானியர்களும் அருளாளர்களும் அதையே தான் பெருமையாக நினைப்பாங்கன்ற ஒரு நினப்பு அவனுக்கு இருக்குது. அந்த நினப்பு தான் அது பிடிச்சி அவனை ஆட்டி படிச்சுன்னு இருக்குது. அவனுக்கு ஒரு கும்பல் இருக்குது. ஆமாம்மா அப்படி தான் நம்மளை பார்த்தாலும் எல்லாருக்கும் பொறாம. அவனுக்கு அடிக்கிற கூத்து பார்த்தீங்கன்னா சகிக்காது. அந்த அருளாளர் ஞானியில் வந்தால் சில பல்ல வாயை பற்றியும் சிரிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும், உண்மையிலே அப்படி இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஞான அனுபவம் எல்லாம் தொட்டு உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சு கொள்வதுக்கு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னு அதுக்கு அந்த உதாரணம்லாம் சொல்கிறேன். ஒரு ஒரு பன்னி இனம் இருக்கிறது, நல்ல பன்றி இனம் தான். வராக சுவாமி கூட அவதாரம்லாம் செய்தார், எல்லாம் இருக்குது, அது தனி. பன்றி இனம் இருக்கிறது, அதுதான் ஜம்முன்னு அதனுடைய மனநிலைக்கேற்ற ஒரு வாழ்க்கையை ஜம்முன்னு அது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அது மலத்தையும் தின்னும், சேர்லேயும் புரண்டு நல்லா இந்த கோடை காலத்துக்கெல்லாம் நல்லா சகதி கிடச்சிதுன்னா அது ஜம்முன்னு அது தன்னுடைய உஷ்ணத்தை தணிச்சிக்கிற வழியெல்லாம் அதுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அந்த பன்னி பன்னியை சுடுறானுங்க, காட்டு பண்ணி பன்னியை பற்றி பேசணுன்னா காட்டு பன்னியை சுடுறானுங்க வயக்காடில். என்ன செய்யறது, அவங்ககிட்ட போய் நம்ம எங்கே ஜீவகாருண்யம் பேசுறது என்ன இருக்குது. அந்த அது அது வந்து காட்டு பன்னி, காட்டு பன்னிலாம் மரத்துலலாம் ஏறி இருக்கும். அது இதனுடைய இது வேறு. சாதாரண நம்ம பார்க்குறோம்ல நாட்டு பன்னிங்க, அதில் அதில் வெள்ளைக்காரன் இருந்தால் வெள்ளை பன்னிங்க எல்லாருக்கும் எல்லா பன்னியுமே கருப்பு பன்னியாக இருந்தானே வெள்ளை பன்னியாக இருந்தானே பன்னி பன்னியாக தான் வாழும். இப்போது அந்த சேத்துல விழுந்து பன்னி அதோட ஜோடியோட புரண்டுன்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து வெள்ளை ஜாலியமாக அந்த பக்கம் போகிறீங்க. போனால் அது பக்கமாக நீங்கள் கிட்ட போனீங்கன்னா உங்களை பார்த்து உருன்னு பண்ணி என்ன சொல்லிடுது? உருன்னு உருன்னு என்ன அர்த்தம்னா, இங்கே வந்திருக்கும் போகிற நீ அப்படின்னு அர்த்தம். இது எங்கள் இடம், இது எங்கள் இது எங்கள் ஏரியான்றானே. அந்த மாதிரி அந்த சேத்துல புரள்றதுக்கு நாம் அதுக்கிட்ட போட்டிக்கு போயிட போகிறோம். அது வந்து நம்மளை உருட்டி மிரட்டி வைக்கும், ஜாகிரதையாக இரு, தெரியுதா? ஆனால் நம்முடைய மனநிலை அப்படியா இருக்கும்? நீங்களே சொல்லு, ஒரு மனுஷன் போகிறான், அவன் ஒரு பண்ணியை பார்த்து பொறாமையில் வந்து செத்தான்னா அவன் மனுஷனாக இருக்க முடியுமா? இந்த பண்ணி போடுறோம் அப்படியே சேத்துல அது பொட்டை பண்ணி கூட சேர்ந்து என்ன ஜாலியாக நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியான்னு அவன் ஒருத்தன் எவனா நினைக்க முடியும்? நினைப்பானா? இதுதான் எனக்கு நினைவிற்கு வரும். ப்ராப்ளம்லாம் பண்ணின்னு திட்டுறாருன்னு கூட சொல்லுவான், இதை வேணா சொல்லிக்கோ. ஆனால் உண்மை நிலை இதுதான். அவங்களுக்கால அந்த அளவு கூட புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறானுங்க அவனுங்க. அவனுக்கு அவனுக்கு பரிதாபமான நிலையில் இருக்கிறது அவங்களுக்கே தெரில. நிறைய கூட்டம் கூடுறது, ஒரு இந்து அமைப்புகளை வச்சுக்கிறது, அப்புறம் ஜனாதிபதியை வந்து நம்ம பெரிய பெரிய இடத்தெல்லாம் கே கேப்சர் பண்ணி அதிகார மையத்தெல்லாம் எங்களை யாரும் ஒன்றும் பண்ணிக்க முடியாது, என்ன நாட்டு ஊழியம்னா நாங்கள் பண்ணுவோம், இதெல்லாம் பெருசாக நினைச்சின்னு வாழறான். இதெல்லாம் பெரிதாக நினைத்து கொண்டு வாழ்கிற ஒருவன் அவன் எப்படி ஞானியர்களையும் அருளாளர்களையும் எப்படி கமெண்ட் அடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு கூட அவனுக்கு ஒரு அறிவே இல்லை. திருமூலர் சொன்னது உண் உண்மைதான். பித்தேரும் மூடர் பிராமணர் தாம் அன்றே. அவன் ஜாதி பித்தம் அவன் மண்டைக்கு ஏறி இருக்குது. ஏறி அவன் மூடனாயிட்ட தொட்டு தன்னுடைய மூடத்தனத்தை உணராமல் அருளாளர்கள் ஞானியர்கள் வந்து இவனை பார்த்து இவங்க பொறாமப்படுறாங்கன்றான். அதுதான் என்னால் சரி. நீ சாயந்தரம் இது என்னடா உதாரணம், அது இந்த ஞாபகம் தான் வந்தது. இந்த அந்த பண்ணி, அது கருவு பண்ணியாக இருந்தானா வெள்ளை பண்ணியாக இருந்தானா, பன்னி வாழ்க்கைக்கு அதனுடைய மனநிலைக்கு அதெல்லாம் ஓகே. ஆனால் பன்னி வாழ்க்கை வாழாத மனித வாழ்க்கை வாழற ஒரு மனிதனுக்கு பார்த்து அந்த பன்னிக்கு நீங்கள் சொல்லி புரிய வைக்க முடியுமா? பண்ணிய பண்ணிய நான் வந்து உங்க கூட சேத்துல போகிறல வரல, நீ பயப்படாத, நான்லாம் மனுஷன், உனக்கு தான் அது சுபிக்கும், ஒன்றுமே என்ன பண்ணுவோம் அந்த மாதிரியான விளக்கம் சொன்னேன்னா அவன் பைத்தியம் போய்க்கொண்டு. இது இதே தான் நான் சொல்லுகிறேன். இந்த பிராமணனுடைய அந்த கமெண்ட்ஸ் இருக்கிறது இல்லையா, சட்டை செய்யாதீங்க. அந்த பன்னிங்களுடைய நினப்பை அந்த பன்னி உண்மையாக உண்மையாக நினைக்கிது. அதுக்கிட்ட நம்ம போட்டிக்கு போயிடுவோம். அந்த சேத்துல புரள்றதை நம்ம எங்கே போய் பிடுங்கி நம்ம சேத்துல புறந் புரண்டுட போகிறோம். அதுக்கு வா அதெல்லாம் நினைக்கிது, அது உண்மையாக நினைக்கிது. அது அதே போல் தான் பிராமணன் உண்மையாக நினைக்கிறான், அவனை வசதின்னு நினச்சிக்கிறான். ஞானியர்கள் அருளாளர்கள் கூட அவங்கள பார்த்து புறமப்படுறதா நினச்சிக்கிறான். அதனால அவங்களுக்கு கோவம்லாம் வருது ஒருத்தவங்க ஒருத்தன். அந்த பன்னிக்கு இப்படி கோவம் வந்து உருன்னு தெரியல, உண்மையில போய் பாருங்க, உருன்னு முறைக்கும் வந்துடும்னா அவ்வளோதான் நீ இன்னும் அதே போல தான் இதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும், உங்களுக்கு என்னால் புரிய வைக்க முடியும். இந்த பிராமணனுடைய விமர்சனங்கள் கமெண்ட்ஸ் என்பது எந்த விதத்திலையுமே அது வந்து இறை அனுபவத்தை எட்டி பிடித்தவர்களுக்கு அது எங் எங்கேயுமே சூட்டே ஆகவே ஆகாது. அவனுக்கு எவ்வளோ விதவிதமாக கமெண்ட் அடித்தாலும் சரி, விதவிதமாக அவங்களுக்குள்ளே கும்பக்கூடி பயங்கர கோவம் வந்து கொலைலாம் கூட பண்ணுறான் பண்ணிடுவானுங்க. ஆனால் கொலை பண்ணிட்டா மட்டுமே ஒன்று அவன் அவனுக்கு ஜெயிச்சிட்டானுங்க, அவனுக்கு அறிவாளியும் கிடையாது. கொலையுண்டு மாண்டதுனால் மாத்திரமே தோற்று போயிட்டான்னு கிடையாது. இயேசு பிரான் எல்லாம் கொலையுண்டு மாண்டார், அதனால் அவர் வந்து தோற்று போயிட்டார், அவர் கொலை பண்ண யூதர்கள் தான் வசதினா எடுத்துக்க முடியும். அப்படி தான் இவர்களுடைய இன்றைக்கு இவருடைய நிலைமை அது மாதிரி இருக்கிறது. கடவுளுக்கும் புனிதம் என்ற பேருக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த புனிதம் என்ற அந்த வார்த்தைக்கு எதிரான செயல்களை செய்து அது சூழ்ச்சியாக அதை ஒரு சாமர்த்தியமாக தப்பிச்சு கொண்டு நிறைய யோகியர்களை கொலை செய்திருக்கிறார்கள், ரகசியமாக மறைமுகமாக. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அதை நாம் என்ன செய்ய முடியும்? தியானத்திலிருந்து ஞானம் உதயமாகிறது, தியானமில்லாவிடில் ஞானம் குறைகிறது. ஆக்கமும் கேடும் வரக்கூடிய இந்த இருவழிகளையும் அறிந்து அறிவு பெருகும் வழியை மனிதன் மேற்கொள்வானாக. ஓ பிக்குகளே, ஒரு மரத்தை மட்டும் வெட்டினால் போதாது, ஆசை காட்டையே அறிந்து தள்ளுங்கள். ஆசை காட்டிலிருந்தே அபாயம் வருகிறது. காட்டையும் புதர்களையும் வெட்டி வீழ்த்திய பிறகு நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். Non-brahmin புத்த பகவான் இதை நிலைகளை எட்டி பிடித்திருக்கிறார். அதனால் பிராமணன் Non-brahmin வித்தியாசத்தை தூக்கி போட்டு விடுங்கள். Non-brahmin ஆகிய நீங்களும் முயற்சி செய்தால் இவைகளை எட்டி பிடிக்கலாம். சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.